வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா ஒரு குழம்பு ரெசிபி தான். அதுவும் வாழைக்காய் கோலா உருண்டை குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி, தோசை, சாதம் எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும். வாங்க அதை எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
இப்போ ஒரு குக்கரில் பார்த்தீங்கன்னா வாழைக்காய் எடுத்திருக்கேன். மீடியம் சைஸாக 2 வாழைக்காய் எடுத்து நல்லா தண்ணி உப்பு சேர்த்துட்டு நல்லா ஒரு 3 விசில், 3 இல்லை ஒரு 4 விசில் வேக விட்டு எடுத்திருக்கேன். வாழைக்காயை பொறுத்து விசில் வந்து மாறுபடும். நல்ல ஃப்ரெஷ்ஷான நல்ல காயாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு வேகிறதுக்கு டைம் ஆகும். கொஞ்சம் பழுக்கிற அந்த மாதிரி ஸ்டேஜில் இருந்துச்சுன்னா சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால் வாழைக்காயை பொறுத்து நீங்கள் விசில் கூடவோ குறைச்சோ வச்சுக்கோங்க. இப்போ நல்லா வெந்துருச்சு. இது வந்து தோலெல்லாம் எடுத்துகிட்டு பார்க்கலாம். இப்போ வாழைக்காய் வந்து நல்லா தோலெல்லாம் உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இந்த அளவுக்கு வாழைக்காய் வந்து நல்லா மசிஞ்சு வரணும். அப்போ தான் உங்களுக்கு உருண்டை பிடிக்கிறதுக்கு கரெக்டாக வரும். அரைகுறையாக வேகாமல் இருந்துச்சுன்னா அங்கங்கே கட்டி கட்டியாக இருக்கும். குக்கரில் வச்சிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரமாகவே வேலை முடிஞ்சிடும். இது வந்து கரெக்டான பதத்தில் இருக்குது. நான் வந்து விசில் விட்டதும் ஒரு 10 நிமிஷத்தில் எடுத்துகிட்டே ரொம்பவும் அந்த சூட்லேயே இருந்துச்சுனாலும் குழஞ்சி போகும். பாருங்கள், நல்லா மசிச்சாச்சு. இப்போ அதில் பொடியாக நறுக்குனா வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ அதில் கடலை மாவு சேர்த்துக்கலாம். பைண்டிங்க்காக 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்திங்கன்னா நல்லா கிறிஸ்பியாக வரும். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா தூள். இப்போ இதில் 1 டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா பிசைஞ்சு விட்டுக்கலாம். பிசைஞ்சிட்டு எந்த அளவுக்கு உருண்டை பிடிக்க வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் இது பண்ணிக்கோங்க. அப்படி உங்களுக்கு உருண்டை பிடிக்க வரலைன்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா வந்து அரிசி மாவு இல்லை கடலை மாவு சேர்த்துக்கலாம். அரிசி மாவு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு ஈரத்தன்மை ஃபுல்லாக நல்லா உள்ளே இழுத்துரும். அதனால் எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா லைட்டாக ஒட்டுற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். கடலை மாவு வந்து சேர்க்க வேணாம். கடலை மாவு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த பிசு பிசுப்பு தன்மை வந்து அதிகமாகிட்டே வரும். அதனால் நீங்கள் வந்து அரிசி மாவு சேர்த்திங்கன்னா தான் உங்களுக்கு நல்லா கிறிஸ்பியாகவும் வரும். அந்த ஈரத்தை வந்து நல்லா இழுத்துக்கணும், பிசு பிசுன்னு வராது. இதில் வந்து உங்களுக்கு ஃப்ளேவர் பிடிக்கும்னா நீங்கள் கொத்தமல்லி, புதினா இதெல்லாம் கூட பொடியாக நறுக்கி சேர்த்திங்கன்னா இன்னுமே நல்ல ஃப்ளேவராக இருக்கும். இப்போ அது வந்து நல்லா பிசைஞ்சிட்டேன். கையில் வந்து லைட்டாக எண்ணெய் தடவிக்கோங்க. எண்ணெய் தடவிட்டு உங்களுக்கு பிடிச்சிங்கன்னா தான் ஒட்டாது, இல்லைன்னா கையில் வந்து ஒட்டிக்கிறோம் எல்லா சைடும். இப்போ பாருங்கள், கரெக்டாக உருண்டை பிடிக்க வருது பாருங்கள். இந்த சைஸுக்கு எல்லாத்தையும் உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே இந்த சைஸுக்கு உருட்டி எடுத்துருக்கேன். உங்களுக்கு எந்த சைஸுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. ஒன்று ஒன்றா போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துகிட்டு பார்க்கலாம் எல்லாத்தையும்.
இப்போ பாருங்கள், எல்லா உருண்டையுமே எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா மொறு மொறுப்பாக பொரிச்சு எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். இப்போ நம்ம வந்து பொரிச்ச எண்ணெய் வந்து கொஞ்சம் இருக்குது, அந்த எண்ணெயவே நம்ம அதில் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சமாக கல்பாசி, 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கப் அளவுக்கு பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து வீட்டில் வந்து சமையலுக்கு எது யூஸ் பண்ணுவீங்களோ அந்த பொடி சேர்த்துக்கோங்க. நான் வந்து வீட்டில் யூஸ் பண்ணுற குழம்பு தூள் வந்து சேர்த்துருக்கேன். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெறும் தனியாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். இது வந்து எண்ணெயில் ஒரு 2 நிமிஷம் வதக்கி விட்டுலாம். இப்போ 2 நிமிஷம் வதக்கிட்டு மீடியம் சைஸாக ஒரு 3 தக்காளி மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு, இப்போ தக்காளியை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். பக்கத்தில் தண்ணி சூடு பண்ணி வச்சுக்கோங்க. அது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறமா நம்ம சுடு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியாக சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். அது வந்து நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த உருண்டையும் இதோட சேர்த்துடலாம். இப்போ வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும், கொதிக்க ஆரம்பிக்கட்டும். இப்போ உப்பு தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து கல் உப்பு தான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த வாழைக்காய் உருண்டையும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு அப்படியே மீடியமான ஃப்ளேமில் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. குழம்புமே நல்லா திக்னஸ் ஆயிடுச்சு பாருங்க. அப்படியே எண்ணெயெல்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அமர்த்திடலாம். விருப்பம் இருந்தால் புதினா கொத்தமல்லி போட்டு அமர்த்திடுங்க. சூப்பரான வாழைக்காய் கோலா உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்றது தான் நான் வந்து இன்றைக்கி வச்சுருக்கேன். இதுவே நீங்கள் சப்பாத்திக்கு சாப்பிட்றதா இருந்தால் அது வந்து வேறு மெத்தடில் பண்ணணும். அடுத்த வீடியோவில் வந்து நான் அதை செஞ்சு காமிக்கிறேன். அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.